அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் கத்தார் அமெரிக்காவினுடைய ஏற்பாட்டில் தற்போது அமுலுக்கு வந்திருக்கும் சூழ்நிலையில் நெதர்லாந்தில் நேட்டோ உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் இஸ்ரேலுக்கும் மேற்குலகத்திற்கும் மிக பெரும் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஏமனிலிருந்து கவுதிகள் மீண்டும் இஸ்ரேலை நோக்கி ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் மொசாட் உளவாளிகள் எழுநூறு பேரை இதுவரை கைது செய்திருப்பதாக மிக முக்கியமான அறிவிப்பொன்றை விடுத்திருக்கின்றார்கள். அவர்களிடம் பல்வேறுபட்ட ட்ரோன்கள், அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், பல்வேறுபட்ட கருவிகளை தாம் கைப்பற்றியிருப்பதாகவும் ஈரான் அனைத்து நடவடிக்கைகளிலும் முதன்மையாக ஈரானுக்குள் ஊடுருவியிருக்கும் மொசாட் உளவாளிகளை களையெடுக்கும் நடவடிக்கையை மிக முக்கியமாக செய்யப்போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானின் உடைய முக்கிய தளபதிகள், முக்கிய தளங்கள், ஐஆர்ஜிசியினுடைய மிக முக்கிய நபர்கள் தாக்கப்பட்டமைக்கு மிக முக்கிய காரணம் உள்ளே ஊடுருவியிருந்த மொசாட் உளவாளிகள் நடத்திய சதித்திட்டமே. சதித்திட்டத்தின் காரணமாகவே பல ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் உடனடியாக அவர்களுடைய குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிப்பது குறித்தும் தாங்கள் பரிசீலனை செய்து வருவதாக ஈரான் தெரிவித்திருப்பதுடன் ஆறு உளவாளிகள் அவர்களுடைய குற்றங்கள் உறுதி செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் மீதான விசாரணைகள் நிறைவுற்ற பின்னர் நேற்றைய தினம் தூக்கில் போடப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இன்னும் பல உளவாளிகள் ஈரான் முழுவதும் தேடி தேடி வேட்டையாடப்பட போவதாக ஈரான் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் அவர்கள் மேலும் பல சதி நடவடிக்கைகளுக்காக வைத்திருந்த ட்ரோன்கள் பல்வேறுபட்ட பிரதேசங்களில் டெஹ்ரானுக்கு வெளியேயும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவின் உடைய தாக்குதலில் ஈரானின் உடைய அணு சக்தி நிலையங்கள், அணுசக்தி திட்டம் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றதா என்று ரஷ்யாவின் உடைய செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி மெட்ரேவிடம் ரஷ்ய ஊடகங்கள் கேள்வி எழுப்பியதற்கு அவர் குறிப்பாக ஈரானின் அணுசக்தி திட்டங்களை அழித்துவிட்டேன் என்ற டொனால்ட் ட்ரம்பின் கூற்றை மிகப்பெரிய நகைச்சுவை என்று அழைத்திருப்பதுடன் அவ்வாறு அவர்கள் அங்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையும் ஈரானின் அணுசக்தி திட்டத்தையும் முற்றாக அழித்திருந்தால் எதற்காக மீண்டும் ஈரானுடன் அணுசக்தி தொடர்பிலான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் எழுப்பியிருக்கின்றார். மிக சரியாக ரஷ்யாவினுடைய செய்தி தொடர்பாளர் கோரியிருக்கின்றார். ஏனெனில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கும் பொழுது போர் முடிந்துவிட்டது, ஈரான் இஸ்ரேல் இடையில் இனி போர் கிடையாது, அமெரிக்காவும் ஈரானிய அதிகாரிகளும் அடுத்த வாரம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதன் தொடர்ச்சியாக இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும், அவர்களுடைய சார்பில் விட்காஃப் அவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவித்தார். உண்மையில் ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் அணுசக்தி திட்டம், அணு உலை திட்டத்தை கைவிடுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையைத்தான் அமெரிக்கா ஈரானுடன் நடத்தியிருந்தார்கள். உண்மையில் ஈரானினுடைய அணு உலைகளை இஸ்ரேல் அழித்து விட்டார்கள். ஃபோர்டோவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆழத்தில் சுரங்கத்தில் இருந்த அணுசக்தி நிலையங்களையும் முற்றாக நாங்கள் அழித்து விட்டோம். எனவே ஈரான் இனி அணுவாயுத தயாரிப்பில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பே கிடையாது என அமெரிக்க அதிபர் முதலில் தெரிவித்திருந்தார். எல்லாவற்றையும் அழித்த பின்னர் அணுசக்தி நிலையங்கள் பாதாள கிணறு, பாதாளத்தில் பல அடி பாதாள நூற்றுக்கணக்கான அடியிலிருந்த போர்ட்டோ அணு ஆலையை கூட அழித்து விட்டார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் எதற்காக மீண்டும் அணுசக்தி திட்டத்தை ஈரான் கைவிட வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அப்படி என்றால் இவர்களுக்கே தெரியும், தாங்கள் ஈரானினுடைய அணுசக்தி திறனையோ யுரே செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையோ அழிக்கவில்லை என்பது இவர்களுக்குள் தெரிந்திருக்கும் காரணத்தினால்தான் இவர்கள் மீண்டும் ஈரானுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சிகளை செய்கின்றார்களா என்ற கேள்வி உலகளவில் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. அடுத்து ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்பாக நேட்டோ உச்சி மாநாடு நெதர்லாந்தினுடைய தலைநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக கலந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நேட்டோவினுடைய உச்சி மாநாட்டின் பின்னர் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்புகின்றார்கள், ஈரான் இஸ்ரேல் போர் முடிவடைந்து விட்டது, இதில் யார் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். அதற்கு ட்ரம்ப் சில நிமிடங்கள் யோசித்துவிட்டு அனைத்து தரப்புகளுமே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்று விடயத்தை சொன்னார். அது அவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் அவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே பெரும் குழப்பத்தை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்களை பேசிக் கொண்டிருப்பார். நேற்று ஒரு விடயம், இன்று ஒரு விடயம், நாளை ஒரு விடயங்களை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் இன்னொரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருப்பது தான் இங்கே இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசியது மிகப்பெரிய வெற்றி என்று வழக்கம் போல குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய குண்டுவீச்சு வெற்றியா தோல்வியா என்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவரே குறிப்பிடுகின்றார் அணுசக்தி பேச்சுவார்த்தை மீண்டும் நடத்தப்போவதாக. அவர் இறுதியில் கூறுகின்றார், ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் இஸ்ரேலினுடைய நகரங்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்றன, மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றன. இஸ்ரேல் தன்னிடமும் அமெரிக்காவிடமிருந்து பெற்றுக்கொண்ட அதிநவீனமான வான் பாதுகாப்பு சாதனங்களை கொண்டிருந்தாலும் கூட ஈரானுடைய ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாமை துரதிருஷ்டவசமானது. ஈரானினுடைய ஏவுகணைகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் நகரங்களை அழித்து விட்டது என்பதை அவர் குறிப்பிட்டிருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஈரானிய தாக்குதல்களில் வெளிவந்த இஸ்ரேலிய சேதங்களை விட பல விடயங்கள் தணிக்கை செய்து விட்டப்பட்டன. ஈரான் தாக்குதலால் சிதைக்கப்பட்ட மூலோபாய பகுதிகள், இராணுவ தளங்கள், இராணுவ நிலைகள், இராணுவம் தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்கள் இங்கே முற்று முழுதாக தணிக்கை செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் டெல் அவிவ், ஹைஃபா போன்ற நகரங்களில் மேலதிகமாக அங்கு வெளிப்படையாக தெரிந்த சேதங்களை விட அதனுடைய அளவு மிக மிக அதிகமாக இருக்கலாம் என அமெரிக்க ஊடகங்களும் பல சர்வதேச ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்ட நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலின் பல நகரங்களை சிதைத்து விட்டது என்று கூறியிருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதம் ஈரானால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பல விடயங்கள் வெளியுலகுக்கோ ஊடகங்களுக்கோ தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் அமெரிக்கா அதை அறிந்திருப்பார்கள். ஏனெனில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நேரடியாக இணைந்து செயற்பட்டிருந்தவர்கள். எனவே இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பேரழிவை ஈரான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் காரணமாகவே நாங்கள் ஒரு விரைவான ஒரு பேச்சுவார்த்தைக்கும் யுத்த நிறுத்தத்திற்கும் வந்திருக்கின்றோம் என்பதை ட்ரம்ப் சொல்லாமலே தன்னுடைய வாயால் அந்த உண்மையை வெளியிட்டு விட்டார் என்பதுதான் இங்கே மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல கத்தாரில் நடந்த விமானப்படை தளத்தில் நடைபெற்ற தாக்குதல்களில் ஈரான் தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு தமக்கு அறிவித்துவிட்டு இந்த தாக்குதலை நடத்தியிருந்தார்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை ட்ரம்ப் நினைவு கூர்ந்திருக்கின்றார். அப்படி என்றால் ஈரான் அறிவிக்காமல் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தன்னுடைய முழு சக்தியோடு ஏவுகணைகளை கொண்டு நடத்தியிருந்தால் அமெரிக்க தளம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பது ட்ரம்புக்கு நன்றாக தெரிந்திருக்கின்றது. உங்களை இந்த நேரம் இத்தனை ஏவுகணைகள் மூலம் நாங்கள் அடிக்கப் போகின்றோம் என்ற ஒரு எச்சரிக்கையைத்தான் ஈரான் செய்திருக்கின்றார்கள். ஒரு பெரும் போரை தவிர்ப்பதற்காக அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் ஈரானிடம் கோரிக்கை வைத்ததாகவும், ஏனெனில் கத்தார் ஏர்பேஸ் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ சொத்து அல்லது விமானப்படை தளம் பெரிய அளவில் தாக்கப்பட்டால் அது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளுக்கும் உளவியல் ரீதியாக மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய கத்தார் தளத்தையே தாக்கிவிட்டார்கள். ஏனைய தளங்களில் நாம் எவ்வாறு எதிர்கொள்வது என்று அமெரிக்க இராணுவத்திற்கு அது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கும் என்பதால் ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பே கத்தாரினூடாக மிகப்பெரிய அளவில் ஈரானிடம் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். நீங்கள் பெரிய அளவு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டாம், அதிகளவு ஏவுகணைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் ஈரான் ஈரானிடம் கெஞ்சி இருக்கின்றார்கள். உண்மையை சொல்லப்போனால் குறைந்த அளவான மட்டுப்படுத்தப்பட்ட பன்னிரண்டு முதல் பதினான்கு ஏவுகணைகளை, அதிலும் ஈரானிடம் இருக்கக்கூடிய சக்தி மிக்க பட்டா ஏவுகணைகளோ அல்லது செய்யில் ஏவுகணைகளோ அல்லது வேறு விதமான ஏவுகணைகளோ அங்கு கைஃபர் ஏவுகணைகளோ பயன்படுத்தப்படவில்லை. இதன் காரணமாகவே கத்தார் விமான நிலையம் மிக பெரிய அளவில் ஈரான் தாக்குதலிலிருந்து தப்பித்திருக்கின்றது. இதனாலேயே ஈரானுக்கு நன்றி என்பதை மீண்டும் அவர் தெரிவித்திருப்பதுடன் ஈரான் உடன் இனி சமாதானமாக செல்வதை நாங்கள் மிக பெரிய அளவில் எதிர்பார்க்கின்றோம். ஈரானுடன் இனி ஒரு யுத்தம் செய்வதற்கு இஸ்ரேலோ அமெரிக்காவோ எதிர்பார்க்கவில்லை என்று தெரிவித்திருக்கும் கருத்துக்கள் ஈரானினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய அயன்டோம்களினால் மட்டுமல்ல, அமெரிக்கா கொடுத்த வான் பாதுகாப்புகளினாலும் இஸ்ரேலினால் இடைமறிக்க முடியவில்லை என்பதை ட்ரம்ப் தெளிவாக உணர்ந்திருக்கின்றார். எந்த ஏர் டிஃபென்ஸ், தாட் ஏர் டிஃபென்ஸாக இருக்கலாம், அதற்கு மேலாக அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸாக இருக்கலாம், உலகின் எந்த ஏவுகணைகளையும் எங்களுடைய வான் பாதுகாப்புகள் தடுத்து நிறுத்திவிடும் என அமெரிக்கா கொக்கரித்து வந்த சூழ்நிலையில் அமெரிக்கன் ஏவுகணைகளை கடந்தும் அங்கே ஈரானிய ஏவுகணைகள் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதை ட்ரம்ப் வெளிப்படையாக தெரிவித்திருப்பது, இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஏவுகணைகள் ஈரானினுடைய ஆயுத குடோனில் இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஏவுகணைகளும் ஒருவேளை பயன்படுத்தப்பட்டால் இஸ்ரேல் நிச்சயமாக மிகப்பெரிய அழிவை சந்தித்துவிடும் அல்லது இஸ்ரேலினுடைய அழிவை தடுத்து நிறுத்த முடியாமல் போயிருக்கும் என்பதை உணர்ந்து ட்ரம்ப் மிகவும் பிரயத்தனப்பட்டு ஈரானிடம், ஈரான் சொல்லியிருக்கார்கள், எங்களிடம் வந்து கெஞ்சி இருக்கின்றார்கள். ஒரு கெஞ்சி கூத்தாடி அவர்கள் இந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை புரியாத மேற்குலகினுடைய அடிமைகளும் மேற்குலக நாடுகளுக்கு எப்போதும் கைகட்டி சேவகம் செய்யக்கூடிய சமூக வலைத்தளங்களும் இஸ்ரேல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பது போலவும் இஸ்ரேல் வெற்றி பெற்று விட்டார்கள், ஈரான் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது போன்ற பிம்பங்களை தங்களுடைய ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றார்கள். ஆனால் ஈரானியர்கள் இந்த போருக்கும் போரினால் ஏற்படக்கூடிய இழப்புகளை எதிர்பார்த்து இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் எதிர்த்து நின்றார்கள். அதன் காரணமாக இன்று அமெரிக்காவுடைய அதிபரே ஈரானிய ஏவுகணைகளை எங்களால் ஏ இடைமறிக்க, அதாவது எதிர்கொள்ள முடியவில்லை என்பதை வெளிப்படையாக நேட்டோ அரங்கில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக ஈரானுக்கு கிடைத்த வெற்றி, இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கும் தோல்வி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக ட்ரம்ப் பல விடயங்களை பேசியிருக்கின்றார். அந்த விடயங்களின் உடைய செய்திகள் என்ன விடயங்களை சொல்லியிருக்கின்றது, இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் என்ன என்பதை தொடர்ச்சியாக வரும் காணொலிகளில் பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.